Praise the Lord. ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஆமென். இந்த வசனத்தின் முதலாம் பகுதியிலே கூட என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அலைச்சல் என்றால் ஆங்கில வேதாகமத்தில் வாண்டரிங் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாண்டரிங் என்றால் ஒரு பர்பஸே இல்லாமல் அல்லது ஒரு தேவையோ ஒரு பிரச்சனையோ இருக்கும், அதை தீர்ப்பதற்கு ஒரு சொல்யூஷன் இல்லாமல் நாம் அலைகிறது தான். ஆமென். அதாவது என்ன செய்வது என்று தெரியாமல் நாம் அலைகிறது தான் வாண்டரிங், அதுதான் அலைச்சல். ஆமென். வனாந்திரத்திலே கூட ஆகார் தன்னுடைய மகன் இஸ்மவேலுக்கு தண்ணீர் கொடுக்க முடியாமல் தன்னுடைய பிள்ளை சாகிறதை காண மாட்டேன் என்று சொல்லி எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை தனியே விடவில்லை. அவர்களுடைய அலைச்சலை கண்ட தேவன் ஆகாரிடத்தில் வந்து பேசுகிறார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆமேன். இங்கே பார்த்தோம்னா ஆகாருக்கு என்ன செய்வதென்று தெரியல. தெரிஞ்சிருந்தா அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் அழுது கொண்டிருந்தார்கள், அலைந்து திரிந்து கொண்டிருந்தார்கள். ஆமேன். ஆனால் எப்பொழுது ஆண்டவர் ஒரு வழியை திறந்தாரோ அதை கண்ட பொழுதுதான் அவர்களுடைய தேவை சந்திக்கப்பட்டது. ஆமேன். இதே போலதான் நம்முடைய வாழ்விலும் நாம் அநேக விஷயங்களுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஒரு போராட்டம் இருக்கிறது, ஒரு தேவை நமக்கு இருக்கிறது. அதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாம, வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை என்னவென்று பார்த்தோம்னா, நம்முடைய அலைச்சல்களை தேவன் எண்ணியிருக்கிறார். ஆமென். இந்த புரிதல் நமக்குள் இருந்தால் மாத்திரமே நம்மால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரை நம்பி சந்தோஷமாக இருக்க முடியும். ஆமென். நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்முடைய வாழ்வில் பிரச்சனை வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. ஆமென். அதனால ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லோருக்கும் இந்த உலகத்தில் பிரச்சனை என்பது இருக்கிறது. ஆனால் அவைகளை கண்டு நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. ஆமென். நமக்கு பிரச்சனை வரும்பொழுது நாம் அலைந்து திரிகிறோம். காரணம் என்னவென்று பார்த்தோம்னா, என்ன செய்வதென்று நமக்கு தெரியவில்லை.
ஆமென். ஆனால் ஒரு நம்பிக்கை என்னவென்று பார்த்தோம்னா, நம்முடைய தேவன் அந்த அலைச்சலை எண்ணியிருக்கிறார், அவர் அதை கண்டிருக்கிறார். இந்த நம்பிக்கை நமக்குள் இருக்கும் பொழுது நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருப்போம். ஆமென். ஏனென்றால் அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கும் ஆண்டவர் அன்னைக்கு உதவி செய்தார். ஆகாரினுடைய அலைச்சலை ஆண்டவர் கண்டார். அதே போலதான் நம்முடைய அலைச்சல்களையும் தேவன் காண்கிறார். ஆமென். இங்கே தாவீது ராஜாவு கூட என்ன ஒரு நம்பிக்கையாக சொல்கிறார். இந்த நம்பிக்கை நமக்குள்ளாகவும் இருக்க வேண்டும். ஆமென். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் என்று. ஆமென். வேதத்திலே கூட
லாசரு வியாதியாய் கிடக்கிறார் என்று
அவர்களுடைய சகோதரிகள் ஆண்டவரிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் ஆண்டவர் அதை கேட்டவுடனே சொல்லுகிறார்,
இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
அதற்கப்புறம் பார்த்தோம்னா லாசரு மரித்து விட்டார். மரித்து நாலு நாளுக்கு பிறகுதான் ஆண்டவரும் லாசருவை காணும்படி போகிறார். ஆமென். அங்கே கூட பார்த்தோம்னா லாசருவினுடைய சகோதரிகள் அழுகிறதையும் அவர்களோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அதாவது ஆண்டவருக்கு தெரியாதா லாசரு மரித்து விடுவார் என்று? ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் இங்கே ஜனங்கள் அழுகிறதை கண்டு, அதாவது தேவனுடைய ஜனங்கள் அழுகிறதை கண்டு இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இதே போல தான் நம்முடைய வாழ்விலும் நாம் எந்த ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது அழுகிறோமோ அந்த பிரச்சனையை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். நம்முடைய அலைச்சல்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரை அவருடைய கணக்கில் வைத்திருக்கிறார். ஆமென். அப்போ என்னன்னா, நான் கண்ணீர் விடுகிறதும் நான் அலைந்து திரிகிறதும் என்னுடைய ஆண்டவருக்கு தெரியும். தெரிஞ்சிட்டு அவர் சும்மா இருக்கவில்லை. அவரும் என்னோடு கூட சேர்ந்து அந்த பாதையின் வழியாய்தான் நடக்கிறார். ஆமென். இங்கே ஜனங்கள் அழும்பொழுது ஆண்டவரும் அழுகிறார். அவருக்கு தெரியாதா லாசருவை திரும்ப உயிர் திரும்ப வைப்பார் என்று? ஆனாலும் அழுகிறார். ஆமென். வேதத்தில் கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அழுகிறவர்களுடனே கூட அழுங்கள் என்று. ஆமென். அதாவது யார் ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்க கூட அந்த கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று, அவங்க கூட அப்போது ஒரு சப்போர்ட்டாக இருங்க என்று. ஆமென்.
நமக்கே ஆண்டவர் அப்படி சொல்கிறார் என்றால் அதை அவர் செய்யாமல் இருப்பாரோ? நாம் கஷ்டப்படும் பொழுதும் கூட ஆண்டவர் நம்மோடனே கூட தான் இருக்கிறார். ஆமென். அதனால் இந்த தைரியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நான் அழும்பொழுது, நான் கஷ்டப்படும் பொழுது ஆண்டவர் அதை பார்க்காமல் கிடையாது. ஆண்டவரும் அதை பார்த்து என்னுடனே கூட சேர்ந்துதான் நான் அழும்பொழுது அவரும் அழுகிறார். ஆமென். நான் கஷ்டப்பட்டா என் தேவனுக்கும் அது வலிக்கும். ஆமென். இந்த நம்பிக்கை, இந்த ஒரு தைரியம், இந்த ஒரு புரிதல் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆமென். அதனால் இதை நாம் புரிந்து கொண்டால்தான் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், நாம் அழுதாலும் அலைந்து திரிந்தாலும் ஒரு தைரியம் நமக்குள்ளாக இருக்கும். என்னவென்றால், நான் இந்த பாதையின் வழியாய் போகிறது மனுஷங்களுக்கு வேணாம், எனக்கு நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு வேணா தெரியாமல் புரியாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய ஆண்டவருக்கு அது நன்றாய் தெரியும். என்னுடைய வேதனையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆமென். நம்முடைய அலைச்சல்களை தேவன் எண்ணியிருக்கிறார். நம்முடைய கண்ணீர் அவருடைய கணக்கில் இருக்கிறது. ஆமென். அதனால் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டாம். நாம் எந்த சூழ்நிலையின் வழியாய் நடக்கிறோமோ அதே சூழ்நிலைக்குள்ளாக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடனே கூட இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எந்த அக்கினி சூளையில் இருந்தார்களோ அதே அக்கினி சூளையில் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இருந்தார். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ராஜாவாகிய நெபுகாத்நேசர் பிரமித்து தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். ஆமென். அந்த தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறவர் யார் என்று பார்த்தோம்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவரே நமக்குள்ளாக தான் இருக்கிறார். அவரே நாம் எந்த கஷ்டத்தின் வழியாய் போகிறோமோ, எந்த பாடுகளின் வழியாய் போகிறோமோ, எங்கே அலைந்து திரிகிறோமோ, எங்கே கண்ணீர் விடுகிறோமோ அங்கே நம் அருகில் தான் இருக்கிறார். ஆமென். அதை பார்த்து விட்டார். ஆமென். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். நான் கண்ணீர் விடுகிறது என் ஆண்டவருக்கு தெரியும். அவர் நான் கண்ணீர் விடுகிறதை, நான் கஷ்டப்படுகிறதை, நான் அலைந்து திரிகிறதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். அவர் நிச்சயமாக அதற்கென்று பலனை கொடுப்பார். ஆமென். என்னுடைய ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்குவார். எனக்கு என்ன செய்யணுமோ அதை என்னுடைய ஆண்டவர் செய்வார். ஆமென். அதனால் நாம் எந்த பாதைகளின் வழியாய் நடந்தாலும் இதை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நான் நடக்கிற பாதை என்னுடைய தேவனுக்கு தெரியும் என்று. ஆமென்.
அதனால் இந்த நம்பிக்கையுடன் நாம் முன் செல்வோம். இப்படி நம்மை கைவிடாமல் கண்ணுறங்காமல் காக்கிற நேசரை இன்னும் நேசிக்க ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். அவரே நமக்கு கிருபை அளித்து நம்மை அவருக்கு பிரியமான பிள்ளைகளை மாற்றி அவரை உண்மையாய் நேசிக்க சொல்லித் தருவார். அவரையே நம்புவோம். அவரே நம்மோடு கூட இருக்கிறவர். ஆமேன்.